தமிழ் புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு மகர லக்கணம் துலா ராசியில் கேவிளம்பி ஆண்டு பிறக்கிறது. கேவிளம்பி என்றால் பொற்றாடை என பொருள். அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி ஓராவது ஆண்டாகும். இந்த ஆண்டில் பிறப்பவர்கள் ஏராளமான பொன் பொருள், ஆபரணங்கள், ஆடைகள், தானியம், ரத்தினங்கள் இவைகளை பெற வாய்க்கப்பெற்றவர்கள். மனைவி மக்களாலும் நன்மை பெறுவார்கள். சிறந்த சேமிக்கும் குணம் பெற்றவர்களாகவும் விளங்குவார்கள். ஆகையால் இந்த ஆண்டு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த ஆண்டில் ராகு, கேது, குரு, சனி ஆகிய வருட கிரகங்கள் பெயர்ச்சி இருப்பதால் பல வருடங்களாக முடங்கி கிடந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கை பெற இருக்கிறார்கள். மேலும் இது ஒரு பொது பலனை அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். கடந்த மூன்று ஆண்டு காலமாக நோய், கடன் பிரச்சனைகள், எதிர்கா எதிரிகளால் தொல்லை, வருமானத்தில் தடை, தடங்கள், தேக்கம் ஏற்பட்டிருந்த நிலை, தம்பி தங்கை உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடு, தந்தையிடம் மனக்கசப்பு, பணவரவால் பணவரவில் நிலையில்லாமை, தைரியத்தில் இறந்து மனது அடிக்கடி ஏற்பட்ட பயம் எல்லாம் விலகி நற்பலன்களை வழங்க இருக்கிறது இந்த கேவிளம்பி ஆண்டு. குழந்தை பிறப்பு, புதிய வேலை மாற்றம், வீடு வாகனம் வாங்குதல், பிள்ளைகள் நல்ல பள்ளிகளில் கல்லூரிகளில் சேர்த்தல், நன்றாக படித்து உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தி தருவார்கள், திருமணம் நடைபெறுதல் போன்ற நிகழ்வுகளை இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். இந்த கேவிளம்பி ஆண்டு கூடவே சிறு சிறு கெடுபலன்களையும் சேர்த்து தர இருக்கிறது. மாதம் மாதம் என்னென்ன பலன்கள் என்பதை இப்போது பார்ப்போம். சித்திரை மாதம் ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை வீடு விற்பனை, வாகனம் சார்ந்த தொழில்கள், கல்லூரி நிறுவனங்கள் நடத்துவோர், மருத்துவமனை, மருத்துவம் சார்ந்த தொழில்கள், கடன் கொடுக்கும் நிதி நிறுவனங்கள் போன்ற தொழிலில் நல்ல வருமானமும் ஆதாயமும் பெறுவார்கள். இத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு நன்மையே உண்டு, வருமானமும் இருக்கும். கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கும். நண்பர்கள் வியாபாரத்தில் பார்ட்னராக இருப்பார்கள் அல்லது நண்பருடன் அலுவலகத்தில் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் கணவன் மனைவிக்கு வீடு வாங்குவீர்கள். டிரான்ஸ்போர்ட், ஹவுசிங், காலேஜ் போன்ற தொலை நிறுவனங்களில் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். தாயார் மூலம் ஆதாயம் உண்டு. வீடு வாகனம் மூலம் ஆதாயம் பெற முடியும். அண்ணன் அக்காவுடன் வீட்டில் விருந்து, சுப நிகழ்ச்சிகள் என கலந்து கொள்வீர்கள். அவர்களால் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஆடைகள் வாங்குவீர்கள். மொபைல் போன், வாட்ச் பழுது ஆகும். சிலரது லேப்டாப், டேப் கூட பழுதாகலாம். சிலருக்கு காது, மூக்கு, தொண்டையில் கோளாறு ஏற்படும். கண், பல் பிரச்சனைகள் வரலாம். எனவே பரிசோதனையும் மருத்துவமும் செய்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே பாதிப்புள்ளவர்கள் கட்டாயம் இரத்த தானம் செய்யவும். செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை ராகு காலத்தில் முருகர், துர்க்கை, சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். வைகாசி மாதம் மே பதினைந்து முதல் ஜூன் பதினாலு வரை பிள்ளைகளாலும் அண்ணன் அக்காவாலும் சிலர் ஆதாயம் அடைவார்கள். சிலருக்கு பெண் குழந்தை பிறக்கும். சொந்த ஊரில் ஆசிரியர், கல்வித்துறையில், பேங்கில் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் கல்வி, பேங்க் ஒப்பந்த வேலை கூட கிடைக்கப் பெறுவார்கள். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். ஐடி, பேங்க், வணிகத்துறை ஆகியவற்றில் வேலை கிடைக்கப் பெறுவார்கள். நல்ல வருமானமும் லாபமும் சொந்த தொழில் புரிவோர்களுக்கு ஏற்படும். பணவரவில் சிறு சிறு தடைகளும் தடங்கல்களும் இருக்கும். கண் கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி உடைய வாய்ப்புள்ளதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும். சிலருக்கு தொடைவலியோ பீடிப்போ ஏற்படக்கூடும். எனவே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும். கணவன் மனைவி தந்தை உடல்நலம் பாதிக்கலாம். எனவே கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டும். சிலருக்கு தலைவலியும் டென்ஷனும் ஏற்படும். ப பண விஷய பண விரயம் வெளிநாடு செல்லும் போது ஏற்படலாம். நண்பர்களால் வருத்தம், ஒத்துப்போகாமை, உடல்நிலை கூட உடல்நிலை கூட பாதிக்கலாம். எனவே எச்சரிக்கை தேவை. வீட்டில் நிம்மதியும் தாயின் பாசமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தைகள் நண்பர்கள் போல் பழகுவார்கள். சனிக்கிழமை சூரியன் சனீஸ்வரர் சிவன் சக்கரத்தாழ்வார் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமை சூரியன் சனீஸ்வரர் சிவன் வழிபாடும் நலம் தரும். ஆனி மாதம் ஜூன் பதினைந்து முதல் ஜூலை பதினாறு வரை கணவன் மனைவி குழந்தைகளுடன் கோயில் வழிபாடு செய்வீர்கள். நண்பர்கள் வீட்டில் விருந்து, கோவில் திருவிழா என கலந்து கொள்வீர்கள். சிலர் வெளியூரில் அல்லது தீர்த்தார்த்தரை மனைவியுடன் சென்று வருவீர்கள். கணவன் மனைவிக்கு நல்ல ஆதாயம் பெறுவார்கள். தொழில் புரிந்தால் நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். கடன் கொடுத்து வாங்குபவர்கள், மருத்துவமனை வைத்திருப்பவர்கள் நல்ல லாபம் பார்ப்பார்கள். ஹோட்டல் கலைத்துறையிலும் நல்ல லாபம் ஈட்டுவார்கள். சிலரது கணவன் மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கலாம். க கடனை அவர்களுக்கு அடைக்க நேரிடும், அவர்களுக்காக அடைக்க நேரிடும். நண்பர்கள் மூலமோ கடன் பெறவோ சிலர் செய்வார்கள். சிலருக்கு நீண்ட நாட்களாக இருந்த நோய் தீர வழி பிறக்கும். சிலர் பாரம்பரிய மருத்துவமும் எடுப்பார்கள். கலைத்துறை, ஹோட்டல் துறையின் நீண்ட நாள் எதிர்பார்த்த கடன் கிடைக்கப் பெறுவார்கள். புதிய ஆடைகள், பேக் வாங்குவீர்கள். முக்கியமாக கிரெடிட் கார்டு மூலமாக இருக்கலாம். பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் கேளிக்கையில் ஈடுபட்டு காலத்தை வீணடிப்பார்கள். எனவே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் வேலை பார்த்து கொண்டே படிப்பார்கள். வேலை பார்ப்பது கூட நண்பர்களுடன் தான் இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சனிக்கிழமை பெருமாள் கோவிலில் சக்கரத்தாழ்வார், மகாலட்சுமி, துர்க்கை வழிபாடு நலம் தரும். ஆடி மாதம் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினாறு வரை வீடு, அலுவலகம், வாகனம் மூலம் வருமானமும் வேலையில் தடையும் தடங்களும் ஏற்படும். பின்னர் ஓரளவு பணவரவு இருக்கும். விரக்தியுடன் பேசுவது, எதையோ இழந்தது போல் இருப்பது, எதிலும் நெகட்டிவாக பேசுவது, போனில் பேசினால் எரிச்சல், விரக்தி ஏற்படுவது இருக்கும். உணவில் சரியான முறையில் எடுத்துக்கொள்ள விருப்பம் இல்லாமையும், சில நேரங்களில் ஆன்மீக விஷயங்களும் ஆராய்ச்சிகளை பற்றியும் பேசுதல். சிலருக்கு தவ தவறான பழக்க வழக்கங்கள், தொடர்புகள் வரக்கூடும். ஆகையால் எச்சரிக்கையாக இருக்கவும். இவை அனைத்தும் வில்லங்கத்தில் தான் போய் முடியும். இல்லையென்றால் பிரேக் ஆகிவிடும். ஆகையால் தவறான பழக்க வழக்கங்கள் நாட்டத்தில் பெயர் கெடவும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சிலருக்கு அதனால் உடல்நலக்குறைவு கூட ஏற்படும். குறிப்பாக வெளியூர், வெளிநாட்டில் இருப்பவர்கள் இது மாதிரியான நடக்க வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் பெற்றோர்கள் தினந்தோறும் தொடர்பில் இருக்க வேண்டும். கால் பாதங்களில் தோல் நோய் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு கட்டி கூட வரலாம். கண், பல், காது, மூக்கு, தொண்டை பகுதியில் கோளாறு ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் சில நேரங்களில் உணவு மற்றும் தவறான பழக்க வழக்கத்தால் கூட இது பாதிக்கப்படலாம். எனவே எச்சரிக்கை தேவை. திங்கள், செவ்வாய் கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை, சூரியன், சிவன், சண்டிகேஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை பெருமாள் கோயில் சக்கரத்தாழ்வார், நரசிம்மர் வழிபாடும் நலம் தரும். ஆவணி மாதம் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை வீடு, வாகனம் புதிதாக சிலர் வாங்குவார்கள். சிலருக்கு வீடு, வாகனம் மூலம் ஆதாயம் கிடைக்கும். ஹவுசிங், டிரான்ஸ்போர்ட், ஃபினான்ஸ், எஜுகேஷன் சம்பந்தமான தொழில் புரிவோர்களுக்கு நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் ஈட்டுவார்கள். தொலைத்தொடர்பு, ஹோட்டல், கலைத்துறை சார்ந்தவர்கள் தடை, தடங்கல், தாமதம், சிக்கல், வழக்கு, ஊழியர்களால் வம்பு வழக்குகளில் சிக்க நேரிடும். எனவே இந்த துறையில் பணிபுரிபவர்களுக்கும் அதன் தாக்கத்தையும் கெடுபலனையும் அடைய நேரிடும். எனவே முன்னெச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். செருப்பு கொலுசு அருந்த போகவோ தொலைந்து போகவோ செய்யலாம். Lap phone, laptop, computer repair ஆகலாம். மேலும் சிலருக்கு உடையக்கூட நேரிடும். எனவே அக்கறையுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். காது மூக்கு தொண்டையில் அடிபடவோ கட்டிகள் உடையவோ வாய்ப்பு உள்ளது. இதனால் ரத்தம் கூட வரலாம். எனவே உரிய பரிசோதனையும் மருத்துவமும் பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் இதுபோல் நிகழாது. யாருக்கெல்லாம் தசாபுத்தி சரியில்லையோ, பாவகிரகங்கள் மகரம், கடகம், சிம்மத்தில் இருந்தாலோ தான் ஏற்படும். வெளியூரில் இருப்பவர்கள் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தைக்கு உடல்நலில் அக்கற கவனம் செலுத்த வேண்டும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமையில் வன்னிமர விநாயகர், முருகர், சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை வங்கியில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்கு முயற்சிக்கும் கணவன் மனைவிக்கு வேலை கிடைக்கும். நண்பர் மூலமாக சிலருக்கு வேலை கூட கிடைக்கலாம். ஆசிரியர், பயிற்சி பள்ளி, பேங்க், அரசு வேலை, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு படிக்கும் போதே வேலை கிடைக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆராய்ச்சி படிக்கும் படிக்கும் மாணவர்களுக்கு சில தேவையில்லாத தொந்தரவு வரும். வீட்டிலோ பிள்ளைகள் மூலமாகவோ இருக்கும். போலீஸ், அரசு துறை அதிகாரிகள், அரசியல்வாதிகள் பல பிரச்சனைகளுக்கிடையே தான் வேலை செய்ய நேரிடும். ஆனால் அதில் நல்ல ஒரு பெயரும் புத்திசாலித்தனமும் பளிச்சிடும். தாயார் மூலம் ஆதாயம் உண்டு. சிலருக்கு செரிமான கோளாறு, அடிவயிறு வலி அவ்வப்போது வந்து போகும். கண், பல், காது, மூக்கு, தொண்டையில் கோளாறு சிலருக்கு தொடர்ந்து இருக்கும். சிலருக்கு காலில் காயம் கூட ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நடக்கும்போதும் கவனம் தேவை. தூக்கம் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். சிலருக்கு அடிதடி, சண்டை, கனவுகள் வந்து போகும். பழைய செருப்பு செருப்பு அருந்து போகவோ பழைய செருப்பு அருந்து புதிய செருப்பு வாங்க நேரிடும். செவ்வாய்க்கிழமை முருகர், சனீஸ்வரர், வைத்தீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை முருகர், சனீஸ்வரர், வன்னிமரத்து விநாயகர் வழிபாடும் நலம் தரும். ஐப்பசி மாதம் அக்டோபர் பதினெட்டு முதல் நவம்பர் பதினாறு வரை நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக வரன் பார்த்தவர்களுக்கு வரனும், நிச்சயதார்த்தம், திருமணம் என வீட்டில் பல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் மாதம் இது. நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். தாய் தந்தைக்கு மகிழ்வையும் அவர்களால் ஆதாயத்தையும் பெறக்கூடிய மாதம். வீடு, வாகனம் வாங்குதல், புதுமனை புகுவிழா, வியாபார நிறுவனம் தொடங்குதல், புதிய வேலை கிடைத்தல், நீண்ட நாட்களாக வேலையில்லாதவருக்கு வேலை கிடைக்கப் பெறுவார்கள். மனதில் மகிழ்ச்சியும் எண்ணம் போல் வாழ்க்கையும் அமையப்போகும் மாதம். சிலருக்கு தேவையில்லாத பயமும் தயக்கமும் அடிக்கடி வரும். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமில்லாதது. எனவே மனதை குழப்பாமல் மகிழ்வான சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பேச்சில் சில நேரங்களில் நெகட்டிவாக பேசக்கூடும். ஆகையால் கொஞ்சம் கவனம் தேவை. இருந்த நோய்கள் காணாமல் போகும். இந்த வருடத்தில் மிகச்சிறந்த மாதம் இது. போன், லேப்டாப் சிலருக்கு ரிப்பேர் ஆகலாம், கொஞ்சம் கவனம் தேவை. காதில் சிலருக்கு மட்டும் கோளாறு ஏற்படும். நாள்தோறும் விநாயகர் வழிபாடும், சனித்தோறும் வன்னிமர விநாயகர், சக்கரத்தாழ்வார் வழிபாடும் நலம் தரும்.
கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரை மூன்று வருடமாக விரய செலவுகளும் நோயாலும் கஷ்டப்பட்டு ஒரு சிலர் வேலை இல்லாமலும் வேலையில் தொல்லைகள் வேண்டாவெறுப்பாயும் வேண்டாவெறுப்பாகவும் வேலை பார்த்த நிலை மாறப்போகும் மாதம். தைரியம், துணிச்சல், காது மூக்கு தொண்டையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உறவினர், தம்பி தங்கை இடமிருந்த கசப்பு, பிரிவு, பகமை விலகும். புதிய போன், புதிய ஆபரணங்கள், வாட்ச் என வாங்குவீர்கள். சிலருக்கு தாயாரோ அலுவலகம் மூலமாகவோ நண்பர்கள் வழியிலோ கிடைக்கப் பெறுவார்கள். கடன் தொல்லைகள் விலகும். வருமானத்தில் இருந்த தடைகளும் விலகும். ஆன்மீக பேச்சும் அறிவுரை வழங்குவதிலும் சிறந்து விளங்குவீர்கள். பிள்ளைகளாலும் பூர்வீகத்தால் லாபமும் ஆதாயம் பெறப்போகிறீர்கள். சிலர் வெளிநாடு, வெளியூர் என பயணம் மேற்கொள்வீர்கள். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்ணுபவர்களுக்கு கடன் கேட்ட கடன் கேட்டவர்களுக்கு கடன் கிடைக்கும். வயிற்று வலி, கால் பாத வலி சிலருக்கு வந்து போகும். சிலரது தந்தைக்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம். எனவே மருத்துவ செலவும் உண்டு. வேலை விஷயமாகவும் நண்பர்களால் நண்பர்களுடனும் கணவன் மனைவிகளுடன் வெளியூர் வெளிநாடு பயணம் இருக்கும். செவ்வாய்தோறும் முருகர் சனீஸ்வரர் வழிபாடும் சனிதோறும் சனீஸ்வரர் முருகர் வழிபாடும் நலம் தரும். மார்கழி மாதம் டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதிமூணு வரை புதிய வேலை வாய்ப்பும் அதிக சம்பளத்துடனும் தேடி வரும். நினைத்த விருப்பப்பட்ட வேலையே கிடைக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே நல்ல அந்யோன்யமும் அன்பும் பாசத்துடனும் இருப்பார்கள். தங்களது பிள்ளைகளுக்கு உங்கள் சகோதரர்கள சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடும் மனக்கசப்பும் ஏற்படும். பல செலவுகள் செய்ய திட்டமிட்டிருப்பீர்கள். அதற்கான எதிர்பார்த்த வரவில் தடை ஏற்படும். லாபத்தில் இந்த தடை இருக்கும். அலுவலகம், தொழில் மூலம் சுற்றுலா, வெளிநாடு, வெளியூர் சென்று வருவீர்கள். சிலர் கடன் வாங்கி கூட செலவு செய்வீர்கள். கணவன் மனைவிகளுக்கிடையே மிகுந்த பாசமும் அதிக அன்பும் நல்ல புரிதலும் இருக்கும். நண்பர்களும் ஒருவருக்கொருவர் நல்ல நட்புடனும் பாசத்துடனும் பழகுவார்கள். தந்தையின் பாசமும் உங்கள் மீது உள்ள அக்கறையும் உங்களை பெருமைப்படுத்தும். சிலர் தந்தை மீது மிகுந்த மரியாதையும் சொல்படியும் நடப்பீர்கள். பணம் தேடி வரும். வருமானத்தில் தடைகளுக்கிடையே தான் இரு நடக்கும். சிலரது வியாபாரம் தொழில் கூட முடங்கலாம். புது போன், ஹேண்ட்பேக், ஃபேஷன் ஜுவல்லரி, தங்க ஆபரணங்கள் சிலர் வாங்கக்கூடும். செவ்வாய்க்கிழமையில் முருகர் கோவிலில் உள்ள முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் வழிபாடும், வியாழக்கிழமையில் சித்தர் சீவஜமாதி வழிபாடும், சனி ஞாயிற்றுக்கிழமைகள் சூரியன் சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். தை மாதம் ஜனவரி பதினாலு முதல் பிப்ரவரி பன்னெண்டு வரை நீண்ட நாட்கள் கனவாக இருந்த வீடு, வாகனம் வாங்குவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன், ஊதிய உயர்வு போன்ற விஷயங்கள் நடைபெறும். தன்னால் இவ்வளவு நாட்களாக உழைத்த உழைப்புக்கு லாபம் பெறப் போகிற மாதம் இது. தாயாரால் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு தாய் வீடு, மாமன் வழி வீடு, சொத்துக்கள் சிலர் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்களால் லாபமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறலாம். வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் நல்ல சிறப்பான கல்வியும் அதிக மதிப்பெண்களும் பெறக்கூடிய காலம் இது. சிலர் நீண்ட நாட்களாக படித்துக் கொண்டிருக்கும் சிஏ, ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி சிறந்து விளங்குவீர்கள். கல்வியை முடிக்கவும் பட்டமும் பெறப்போகிறீர்கள். கணவன் மனைவி வீண் பேச்சுக்களாலும் வாக்குவாதம், சந்தேகத்தால் பிரிவினை உருவாக்கிக் கொள்வீர்கள். எனவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் கணவன் மனைவிகளிடையே இது அதிகமாக இருக்கும். எனவே கவனம் தேவை. பள்ளியில் படிக்கும் ஒரு சில மாணவர்கள் கேளிக்கை, பொழுதுபோக்கு, காதல் என தடமாற வாய்ப்பு உள்ளதால் கவனமாக கண் கவனமாகவும் கண்காணிப்புடனும் பார்த்து கொள்ள வேண்டும். வருமானத்தில் தடை இருக்கும். தலைவலி, பல்வலி, பல் கண் வலி வந்து போகும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் வழிபாடும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மகாலட்சுமி லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் நலம் தரும். மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணு முதல் மார்ச் பதினாலு வரை தந்தை மூலமாகவோ அலுவலகம் மூலமாகவோ அல்லது கணவர் மனைவி நண்பர்கள் மூலமாகவோ mobile phone, watch, tab, laptop, computer, fashion jewellery, தோடு, வளையல், தங்க நகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் கிரெடிட் கார்டு மூலமாக கூட வாங்கலாம். அண்ணன் அக்கா புதிய வீடு வாங்குவார்கள். சிலர் புதிய வீட்டுக்கு குடி போவார்கள். நீங்களும் வீடு வாகனம் கூட வாங்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், விருந்து நடைபெறும். அலுவலகம் புதுப்பித்தல், புதிய அலுவலகம் திறத்தல், வியாபாரம் தொடங்குதல் இருக்கும். சிலருக்கு வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்பை பெறலாம். புதிய வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக வேலையில்லாதவருக்கு எதிர்பார்த்த மனநிறைவு பெறும் வகையில் வேலை வாய்ப்பு அமையும். கணவன் மனைவி இருவருக்கும் வேலை வாய்ப்பும் தொழில் சேர்ந்து செய்யவும் வாய்ப்பு கூடும். சிலர் நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் புரிவார்கள். சிலர் நண்பர்கள் நிறுவனத்தில் கூட வேலை பார்க்கக்கூடிய சூழல் உருவாகும். சிலருக்கு வயிற்று வலி, கால்வலி, அல்சர் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே மருத்துவம் உணவில் கவனத்துடனும் இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் முருகர் கோயில் முருகர் சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை முருகர் சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். பங்குனி மாதம் மார்ச் பதினைந்து முதல் ஏப்ரல் பதிமூணு வரை. இந்த மாதம் சிலருக்கு அழகான பெண் குழந்தை பிறக்கும். சிலருக்கு சிசேரியன் மூலம் பிரசவம் இருக்கும். வீடு, வாகனம், ஹோட்டல், கலைத்துறையினர்களுக்கு நல்ல வருமானமும் வியாபாரமும் நன்றாக இருக்கும். கல்லூரி, உயர்கல்வி நிறுவனங்கள் சிறப்பு பெறும். கல் கல்லூரிகள் படிக்கும் மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் வேலை கிடைக்கப் பெறுவார்கள். மனைவி நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த வேலை கிடைக்காது. சம்பளம் மட்டும் உயர்வாக இருக்கும். சிலர் வீடு, வாகனம் மாற்றம் இருக்கும். கண், காது ப்ராப்ளம் ஏற்படும். சிலருக்கு பல், மூக்கில் ரத்தம் கூட வரலாம். எனவே ஜாக்கிரதையாக இருக்கவும். வாகன விபத்து கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. யாருக்கெல்லாம் மோசமான தசாபுத்தி, தனுசு கடகத்தில் பாவகிரகங்கள் இருப்பின் வாகனம் செல்லும் போது மிக ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். கணவன் மனைவியிடம் எரிந்து விழுவீர்கள். தேவையில்லாத கோபத்தையும் அதிகாரத்தையும் காட்டுவீர்கள். எனவே அவர்களிடம் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் அப்பதான் வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். ஆராய்ச்சி படிக்கும் மாணவர்களுக்கு சிறந்து விளங்குவார்கள். செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் சிவன் கோயிலில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர் வழிபாடும், சனிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை, முருகர், சனீஸ்வரர் வழிபாடும் நலம் தரும். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணவும். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.